இது Thagaval Thuli விடுகதை பகுதி 54. கணுக்கால் நீருல கரடி நீச்சல் போடுது, அது என்ன? தவளை. கண் உண்டு செவி இல்லை, ஆனால் கண்டிடும் கேட்டிடும், அது எது? பாம்பு. கண்ணுக்கு கண்ணாகும் இது கண்ணுக்கு புலப்படாது, அது என்ன? கல்வி. கண் இல்லாத நான் குருடருக்கு வழிகாட்டுகிறேன், நான் யார்? ஊன்றுகோல். கத்தை போல இலை இருக்கும், கவரிமான் போல பூ இருக்கும், அது என்ன? கரும்பு.